ஊரின் பெயரை குறிக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் எங்குள்ளது? அவர்கள் பிறந்த நாள் எது?
மக்காவில் உள்ள இராஸ் மைதானம் என்ற பிரபலமான இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். ரபியுல் அவல் பிறை 12 ஆமில் ஃபீல் யானை வருடம் திங்கட்கிழமை காலை சற்று முன்பாக பிறந்தார்கள்.
அதிர்ஷ்டம் என்றால் என்ன?
அதிர்ஷ்டமானது மெய்யவாகியவையாகும். இறைவனின் உள்ள பேராகும். அது யாருக்கு நாடினாலும் அவனுக்கே சொந்தம்.
முதன் முதலில் பெருமானாரை நம்பிக்கை கொண்ட பெண்மணி யார்? வயதானவர் யார்? இளைஞர் யார்? உரிமையிடப்பட்ட அடிமை யார்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை கொண்ட பெண்மணி கதிஜா நாயகி, வயதானவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, இளைஞர் அலி ரலியல்லாஹு, உரிமைப்பட்டவர் ஸைத் பின் ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் பிலால் ரலியல்லாஹு.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எத்தனை வயதில் நபி பட்டம் பெற்றார்கள்?
40 வயது முடிந்த போது பெற்றார்கள்.
மலக்குகளை அல்லாஹ் எதிலிருந்து படைத்தான்?
மலக்குகளை அல்லாஹ் ஒளியால் படைத்தான்.
மிகவும் அழகான நபி யார்?
யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம்.
அவ்வாறு ஆய்வு செய்தவர்கள் யார்?
அவ்வாறு ஆய்வு செய்த ஞானிகள் பலர் உள்ளனர். அவர்களில் 4 பேர்கள் மட்டும் ஆய்வு செய்தது உலகில் மக்களுக்கு நிலைத்தென்று பலன் தரக்கூடியதாக இருக்கிறது.
ஃபுர்கான் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு.
இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இறந்த ஆண்டு எது?
279.
வானத்தளவில் ஹயாத்துடனே உயர்த்தப்பட்ட நபி யார்?
இத்ரீஸ் நபி அலைஹிஸ்ஸலாம், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம்.
நபிமார்களின் சரித்திரத்தையும் வலிமார்களின் சரித்திரத்தையும் எழுதுவோரின் தகுதி என்ன?
திருக்குர்ஆன் சிறப்புமிக்க ஹதீஸ்கள், ஏனைய அரபு நூல்கள் மட்டும் யாவையும் எழுத்தண்ணி கற்றுத்தந்த மாமேதைகளாகும்.
நாயகம் அவர்களின் பிரசன்னமானவர் யார்?
ஆசியா நாயகி அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து பிரசன்னமானார்கள்.
ஏழை பெண்ணான ஹலீமத்து சாதியா.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரருளால் செல்வந்தனானார்கள். எல்லா கெடுதியும் இடர்களும் இவரிடமே நீங்கின. அவர் ஜெயம் பெற்றார்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிறிஸ்தவ ஆசிரமத்தில் இருக்கும் முன் சரித்திரத்துடைய வரலாற்றாசிரியர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பான ஜனன சரித்திரத்தை கூறும் இடத்தில்
நஸ்தூரா எழுந்து நின்றல் அழகானது.
இஸ்லாம் என்றால் என்ன?
இஸ்லாமிய மார்க்கத்தை பின் அல்லாஹ்வின் ஏவல்களை ஏற்று அவனுடைய விலக்குகளை தவிர்த்து வாழ்வது இஸ்லாம்.
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கரங்களால் அறுபடத் துணிந்த நபியார்?
இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம்.
ஃபிக்ஹ் என்றால் என்ன?
திருக்குர்ஆன் ஹதீஸையும் அடிப்படையாக கொண்டு ஆய்வு செய்து தொகுத்தளித்த சட்டங்களுக்கு ஃபிக்ஹ் என்று சொல்லப்படும்.
இன்ஜில் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
ஈசா நபிக்கு அருளப்பட்டது.
ஹனபி மதுஹபின் சட்ட நூற்களில் ஷெய்கீன் எனப்படுபவர்கள் யார்?
அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ், இமாம் யூசுப் ரஹிமஹுல்லாஹ்.
சுவனத்தில் எத்தகைய இன்பங்கள் உடையது?
எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்காத, எந்த மனிதன் மூலம் தோன்றிராத இன்பங்கள் உள்ளன.
ஏகத்துவ ஞானம் என்றால் என்ன?
அல்லாஹ் ஒருவன் என்பதை விளக்குவது.
ஆமுல் ஃபீல் யானை வருடத்தில் நடந்தது.
ஹரம் ஷெரீஃபை அழிக்க வந்த யானைப்படையை தடுத்து நிறுத்தப்பட்டு காப்பாற்றப்பட்டது.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய தாயாரை தவிர பாலூட்டியவர்கள்.
சுவைபத்துல் அஸ்லமி, அலிமத்து சாதியா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இருந்து படைத்தான்.
மலர்களை அல்லாஹ் ஒளியினால் படைத்தான்.
முதல் முதலில் பெருமானாரை நம்பிக்கை கொண்ட பெண்மணி யார்? வயதானவர் யார்? இளைஞர் யார்? உரிமையிடப்பட்ட அடிமை யார்?
கதீஜா நாயகி அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஊரிலே பள்ளிவாசலை கட்டிட அஸ்திவாரமிட்டார்கள்?
கூபா என்ற ஊரில்.
நீ யார்?
நான் ஒரு முஸ்லீம்.
நெருப்பு கண்டத்தில் வீசப்பட்ட அல்லாஹ்வினால் காப்பாற்றப்பட்ட நபி யார்?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி யார்?
ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம்.
தௌராத் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மனிதன் முதலில் தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னது யார்?
நமது நபி பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
சுவனத்து பெண்மணிகளின் தலைவி யார்?
நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புதல்வி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா.
நபித்துவத்தின் முத்திரை நாயகம் அவர்களில் எங்கிருந்தது?
இரு புயங்களுக்குள் இடையில்.
முஹம்மது என்பதன் பொருள் என்ன?
புகழப்பட்டவர்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துளி பால் கூட வடிய முடியாத பலம் பெறாத ஒரு ஆட்டிலிருந்து பால் கறந்து அனைவரும் தாகம் தீர்ந்தார்கள். அது யாருக்கு சொந்தமான ஆடு?
உம்மு மஹபூத் என்பவருக்கு சொந்தமான ஆடு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது திருக்கைகள் சிறுவர்களின் தலையில் வைக்கும் போது என்ன ஏற்படும்?
மனம் பரிபலிக்கும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முப்பாட்டனார் யார்?
ஹாஷிமி அவர்கள்.
முதன் முதலில் இரும்பை உருக்கி சட்டை தயாரித்த நபி யார்?
தாவூத் அலைஹிஸ்ஸலாம்.
மக்கியா மதனியா என்றால் என்ன?
ஹிஜ்ரத்துக்கு முன்னதாக இறக்கப்பட்ட வசனங்களுக்கு மக்கியா என்று சொல்லப்படும். ஹிஜ்ரத்துக்கு பிறகு இறக்கப்பட்ட வசனங்களுக்கு மதனியா என்று சொல்லப்படும்.
நபிமார்கள் யார்?
மக்களை சன்மார்க்கத்தின் பக்கம் அழைப்பதற்காக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆவார்.
இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இறந்த ஆண்டு எது?
275.
இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பிறந்த ஆண்டு எது?
209.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் பெயர் என்ன?
அப்துல் முத்தலிப்.
நாயகம் அவர்களின் நுபுவத்தின் பூரண சந்திரன் யார் யாருடைய நெற்றியில் மாறி மாறி வந்து பிரகாசித்துக் கொண்டிருந்தது?
அப்துல் முத்தலிப் அவர்களின் நெற்றியிலும் அவரது மகனாரான அப்துல்லா அவர்களின் நெற்றியிலும் மாறி மாறி பிரகாசித்துக் கொண்டிருந்தது.
அல்லாஹு தாலாவை சந்தித்த பின் முதல் முதலில் எத்தனை நேர தொழுகையினை அல்லாஹ் கடமையாக்கினான்?
50 நேர தொழுகை மேராஜுடைய இரவில்.
5 நேர தொழுகையில் எப்பொழுது கடமையாக்கப்பட்டது?
50 நேர தொழுகை மேராஜுடைய இரவில்.
யா ஐயுஹல் முத்தஸிர் என்றால் என்ன?
போத்தி கொண்டவர்களே என்பதாகும்.
கடலின் நிலை பற்றி நூலாசிரியர் அவர்கள் எவ்வாறு விமர்சிக்கிறார்கள்?
நாயகம் அவருடைய ஒரு புள்ளிதான் அந்த கடலாகும்.
உலகில் முதல் முதலில் படைக்கப்பட்ட மனிதர் யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
சுவனத்தில் இல்லாதது எது?
நோய், புதுமை, பயம், மரணம், கவலை.
தஆலா வபரகாத்துஹு.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயார் ஆமினா ரலியல்லாஹு அவர்கள் இறப்பு நிகழ்ந்த இடம் எது?
மதீனத்துன் நபவியாவிலிருந்து அபுஆவி என்னும் இடத்தில் மற்றும் சௌபில் ஹுஜூன் என்னும் இடத்தில் மறைந்தார்கள். அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் வளர்ந்தார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன?
தந்தை பெயர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, தாயின் பெயர் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹு.
ஹாஷிம் யாருடைய மகன்?
அப்துல் முனாஃப் ரலியல்லாஹு அன்ஹு மகன்.
மக்காவை வெறுத்து மதீனாவிற்கு செல்லும் போது
தௌர் குகை 3 நாட்கள் இருந்தார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களது படுக்கை அறையில் எதிரிகள் கொல்ல முயலும் பொழுது எப்படி
எதிரியின் முகத்தில் மண்ணை தூவி தப்பித்தார்கள்.
யா நபி சலாம் அலைக்கும் இதன் பொருள் என்ன?
நபியே தங்கள் மீது சலாம் உண்டாவதாக.
அப்துல் முத்தலிப் அவர்கள் மறைந்த பின் நாயகம் அவர்கள் யார் பொறுப்பேற்று?
நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையானாரான அப்துல் அலி ரலியல்லாஹு அன்ஹு பொறுப்பேற்றுக் கொண்டார்கள்.
எந்த ஹலீஃபா காலத்தில் குர்ஆன் ஷரீஃப் அத்தியாயங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டன?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில்
இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பிறந்த ஆண்டு எது?
206.
மீன் வயிற்றில் சில நாட்கள் இருந்த நபியார்?
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முப்பாட்டனார் யார்?
ஹாஷிம் ரலியல்லாஹு அன்ஹு.
ஹதீஜா நாயகி அவர்கள் எப்பொழுது மரணமடைந்தார்கள்?
அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு மரணமடைந்த 3 நாட்கள் பின் மரணமடைந்தார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது திருக்கைகள் சிறுவர்களின் தலையை
மனம் பரிமளிக்கும்.
நீ யார்?
நான் ஒரு முஸ்லிம்.
முஸ்லிம் என்பவர் யார்?
இஸ்லாத்தை பின்பற்றுபவன் முஸ்லிம்.
வானத்தளவில் ஹயாத்துடனே உயர்த்தப்பட்ட நபியார்?
இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
ஏழை பெண்ணான ஹலிமத்து சாதியா நாயகம்
அவர்களுக்கு செல்வந்தானார்கள் ஜெயம் ஏற்பட்டது.
சரித்திரத்துடைய வரலாற்றாசிரியர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஃபிக்ஹ் என்றால் என்ன?
எழுந்து நின்றால் அழகானது. திருக்குர்ஆன் ஹதீஸ்கள் தொகுப்பாக வச்சு சட்டத்திட்டங்களுக்கு பெயர் ஃபிக்ஹ் ஆகும்.
இன்ஜீல் வேதம் யார் மீது இறக்கப்பட்டது?
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு.
மதீனாவிற்கு செல்லும் போது குறுக்கிட்ட எதிரி யார்? அவர்
சுராக்கத் குதிரையின் கால்கள் பூமியில் மூழ்கின.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது தலையை உயர்த்தி பிறந்து எதை சுட்டி காட்டுகிறது என்பதை
தலையை உயர்த்தி காட்டி அந்த உயர்வினால் அவர்களது தலைமைத்துவத்தையும் அவர்களின் உயர்வையும் செய்கை காட்டியவர்களாக பிறந்தார்கள் என்று நூலாசிரியர் விளக்குகிறார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதையும் அவர்களை நான் பார்க்கிறேன் என்றும் கூறிய துறவி யார்?
புகைரா
இறுதியாக வந்த நபி யார்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இமாம் நசை அவர்கள் பிறந்த ஆண்டு எது?
215.
யா ரசூல் சலாம் அலைக்கும் இதன் பொருள் என்ன?
ரசூலை தங்கள் மீது சலாம் உண்டாவதாக.
குர்ஆன் ஷரீஃப் அத்தியாயங்களை ஒன்று சேர்த்த சஹாபியார்?
ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு.
ஹனஃபி மத்ஹபில் ஷெய்கைன் என்று கூறப்படுபவர்கள் யார்?
இமாம் அபு ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
சூனத்தில் மனிதர்கள் எத்தனை வயதுள்ளவர்களாக இருப்பார்கள்?
30 முதல் 33 வயது வரை இருப்பார்கள்.
குகையில் அவர்களுடன் இருந்தவர் யார்? குகையில் அவர்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டார்கள்?
குகையில் அவர்களுடன் இருந்தவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. புறாக்களும் சிரமிகளும் அவர்களுக்கு பாதுகாப்பளித்தன.
இறைவனின் தூதுத்துவத்தின் ஆரம்பம் எது?
இக்ரா பிஸ்மி ரப்பிக்க, உங்கள் இறைவனின் திருநாமம் கொண்டு ஓதுவீர்களாக என்பதாகும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தார்கள்?
பூமியின் மீது இரு கைகளை வைத்தவர்களாகவும் வானத்தின் மீது தலை உயர்த்தி இருந்தவர்களாகவும் பிறந்தார்கள்.
நாயகம் அவர்களை அவர்களின் சிறிய தந்தை ஷாம் நாட்டில் உள்ள ஊர்களுக்கு அழைத்துச் சென்றார்கள். அப்பொழுது நாயகம் அவர்களின் வயது என்ன?
12.
நதிப்படுக்கையால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் கஅபா உடைந்த போது நாயகம் அவர்கள் ஹஜருல் அஸ்வத் கல்லினை தங்களின் சிறப்பான கரத்தால் வைத்து கட்டினார்கள். அப்பொழுது அவர்களது வயது என்ன?
35.
யா ஹபீப் சலாம் அலைக்கும் இதன் பொருள் என்ன?
இறைவனின் நட்புடையவரே தங்கள் மீது சலாம் உண்டாவதாக.
உலகில் அல்லாஹ்வுடன் பேசிய நபியார்?
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
உலகில் முதல் முதலில் கப்பலை உருவாக்கிய நபியார்?
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பிறந்த ஆண்டு?
202.
இமாம் நசை அவர்கள் இறந்த ஆண்டு?
ஹிஜ்ரி 303ஆம் ஆண்டு.
இஸ்லாத்தில் முதல் முதலில் பாங்கு சொன்னது யார்?
நபி ஹஜ்ரத் பிலால் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
பர்சஞ்சி மௌலிதை எழுதியவர் பெயர் என்ன? அது எந்த மொழியில் இயற்றப்பட்டது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தை அப்துல்லா எப்போது மறைந்தார்கள்? அவர்களின் தந்தை மறைவு எப்போது, எங்கே நிகழ்ந்தது?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரின் கர்ப்பத்திலே 2 மாதம் பூர்ணமான போது மதீனாவில் மறைந்தார்கள்.
அபூ தாலிப் அவர்கள் எப்பொழுது மரணம் அடைந்தார்கள்?
நபியாக அனுப்பப்பட்ட 10ஆம் ஆண்டிலே ஷவ்வால் மாதம் பாதியிலே மரணமடைந்தார்கள்.
ஹரம் ஷெரீஃபை சேர்ந்த முற்ற வெளிகளிலே ஒட்டகைகளை கஅபாவுக்கு விட்டவர்களில் முதலாம் அவர் யார்?
இலியாஸ் என்பவர்கள்.
வேதங்கள் எத்தனை? அவை யாவை?
வேதங்கள் 4: தௌராத் வேதம், ஜபூர் வேதம், இஞ்சில் வேதம், குர்ஆன் வேதம்.
உடல் முழுக்க புண்களால் சோதிக்கப்பட்ட நபியார்?
நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
அவ்வாறு ஆய்வு செய்தவர்கள் யார்?
அவ்வாறு ஆய்வு செய்வர் ஞானவர்கள் இவ்வுலகில் பலர் உள்ளனர். அதில் 4 பேர்களின் ஆய்வுகள் மட்டுமே இவ்வுலகில்.
அந்த நான்கு நபர்கள் யார்?
அந்த 4 முதலாம் அவர் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இரண்டாம் அவர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், மூன்றாம் அவர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், நான்காம் அவர் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்.
குர்ஆனில் எத்தனை நபிமார்களின் பெயர்கள் கூறப்பட்டுள்ளது?
25 நபிமார்களின் பெயர்கள் கூறப்பட்டுள்ளன.
இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இறந்த ஆண்டு எது?
209.
அதிர்ஷ்டம் என்றால் என்ன?
அதிர்ஷ்டமானது மெய்யவாகிய இறைவனே நின்று உள்ள பேராகும். அது யார்?
முதல் முதலில் பெருமானாரை நம்பிக்கை கொண்ட பெண்மணி யார்? வயதானவர் யார்? இளைஞர் யார்? உரிமையிடப்பட்ட அடிமை யார்?
கதிஜா நாயகி அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
நாயகம் அவர்கள் எத்தனை வயதில் நபி பட்டம் பெற்றார்கள்?
40ஆம் வயதில் பூரணமானது.
பர்சஜ் என்ற சொல் எதை குறிக்கிறது?
ஊரின் பெயரை குறிக்கின்றது.
முஹம்மது என்பதன் பொருள் என்ன?
புகழப்பட்டவர்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மனைவி யார்?
கதிஜா நாயகி அவர்கள்.
ஹதீஜா நாயகி அவர்கள் எப்பொழுது மரணமடைந்தார்கள்?
அபுதாலிப் அவர்கள் மரணமடைந்த 3 நாட்களுக்கு பிறகு மரணமடைந்தார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துளி பால் கூட வடிய முடியாத பலம் பெறாத ஒரு ஆட்டிலிருந்து பால் கறந்து அனைவரும் தாகம் தீர்த்தார்கள்.
உம்மு மஅபத் அவர்களின் சொந்தமான ஆடு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது திருக்கைகள் சிறுவர்களின் தலையில் வைக்கும் போது என்ன ஏற்படும்?
மனம் பரிமளிக்கும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முப்பாட்டனார் பெயர் என்ன?
ஹாஷிமி அவர்கள்.
நபிமார்கள் யார்?
மக்களின் சன்மார்க்கத்திற்கு அழைப்பதற்காக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள்.
இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இறந்த ஆண்டு?
202.
தப்பு. இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பிறந்த ஆண்டு?
209.
யா அய்யுஹல் முத்தஸிர் என்றால் என்ன?
போர்த்தி கொண்டிருக்கிறவர்களே.
கடலின் நிலை பற்றி நூலாசிரியர் அவர்கள் எவ்வாறு விளக்குகிறார்கள்?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு புள்ளிதான் கடலாகும்.
சுவனத்தில் இல்லாதது என்ன?
நோய், முதுமை, கவலை, மரணம், பயம்.
ஜின்னினமும் காற்றும் வசப்படுத்தி கொடுக்கப்பட்ட உலகத்தை ஆட்சி செய்த நபியார்?
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பிறந்த ஆண்டு எது?
209.
இந்த 4 இமாம்களையும் கட்டாயமாக நாம் பின்பற்ற வேண்டுமா?
ஆம், இந்த 4 இமாம்கள் யாராவது ஒருவரை பின்பற்றினால் இஸ்லாத்தின்படி எளிதான வழி கிடைக்கும்.
மதீனாவிற்கு செல்லும் போது குறுக்கிட்ட எதிரியார்? அவர் வாகனித்து வந்த குதிரை என்னவாயிற்று?
சுராக்கத் குதிரையின் கால்கள் பூமியில் மூழ்கின.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதையும் அவர்களை நான் பார்க்கிறேன் என்று கூறிய துறவியின் பெயர் என்ன?
புஹைரா.
இதனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது தலையை உயர்த்தி பிறந்தது எதை சுட்டி காட்டுகிறது என்பதை நூலாசிரியர் அவர்கள் எவ்வாறு விளக்குகிறார்கள்?
தலையை உயர்த்தி காட்டிய அந்த உயர்வினால் தங்களது தலைமைத்துவத்தையும் தங்களின் உயர்வையும் சைகை காட்டிய விதமாக எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என விளங்குகிறார்.
மக்கியா மதனியா என்றால் என்ன?
ஹிஜ்ரத்துக்கு முன்பதாக இறக்கப்பட்ட வசனங்களுக்கு மக்கியா என்றும் ஹிஜ்ரத்துக்கு பின்பதாக இறக்கப்பட்ட வசனங்களுக்கு மதனியா என்றும் கூறப்படும்.
முதல் முதலில் பெருமானாரை நம்பிக்கை கொண்ட பெண்மணி யார்? வயதானவர் யார்? இளைஞர் யார்? உரிமையிடப்பட்ட அடிமை யார்?
கதிஜா நாயகி அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.